ஒரு அருமையான வாய்ப்பினை அளித்த பேர்ட்ஸ் தொண்டு நிறுவனத்தின் தலைவர் பாலசுப்ரமணியா அவர்களுக்கு எனது வணக்கம். மேலும் பத்து நிமிடங்கள் அமைதியுடனும் பொறுமையுடனும் பாரதியின் ஆன்மீக பார்வை அது சம்பந்தமா பேச போறதை கேட்கவிருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது பாரதியை வந்து நமக்கு எப்படியெல்லாம் தெரியும் சொல்லுங்க, இது எக்ஸாம் இல்ல. பாரதியார நமக்கு எப்படியெல்லாம் தெரியும்? ஒரு கவிஞரா தெரியும், வேற சொல்லலாமே. ஒரு சுதந்திர போராட்ட விடுதலை போராளியா தெரியும், பெண் விடுதலை போராளியா தெரியும், வேற பத்திரிகை ஆசிரியரா தெரியும், அஞ்சா நெஞ்ச புலவர், ஒரு மிகப்பெரிய பாடகர். இரண்டு மணி நேரம் கூட தொடர்ந்து விடாம, இப்ப இவ்வளவு நேரம் பாடியிருக்காங்க இல்லையா, பாரதியார் ஒரு ஆளே இரண்டு மணி நேரம் தொடர்ந்து விடாம பாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடகர். எல்லாத்துக்கும் மேல பாரதியார் வந்து ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அவங்கள ஒரு நாத்திகவாதியா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. பாரதிக்கு ஒரு பழக்கம் உண்டு, பராசக்தி கிட்ட அவங்க எப்படி பேசுவாங்க, ரொம்ப நேரடியா. இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறேன் இல்லையா, அதே உரிமையோட பாரதி பராசக்தி கிட்ட பேசுவாங்க. எப்பொழுது பார்த்தாலும் உப்பு இல்லை புளி இல்லை, இது எல்லாம் ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா? பராசக்தி நீ இதையெல்லாம் சரி செய்யாவிட்டால் நான் நிச்சயம் நாத்திகனாக மாத்தி மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாத்திகனாக பாரதியார் மாறினாங்களா? கண்டிப்பா இல்ல. விநாயகர் நான்மணி மாலை, முருகன் பாட்டு, இது எல்லாத்துக்கும் போக இயேசு பாட்டு, இஸ்லாமிய மத பாட்டு, இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் பாடல் பாடி இருக்கிறார் பாரதி. இஸ்லாமிய மத கூட்டம் ஒண்ணு பொட்டல் புதூர்ல நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப நம்ம பாரதி அங்க போறாங்க. அங்க போய் மஹமது நபியினுடைய வரலாற்றினை, அவருடைய இறை நம்பிக்கையை அவ்வளவு அழகா பாரதியார் பேசுறாங்க. பாரதியார் ஒரு மிகச்சிறந்த பகுத்தறிவாளர்னு சொல்லுவேன். கீதையினுடைய சாராம்சத்தை முழுமையா படிச்சு எளிய தமிழ்ல மொழிபெயர்த்தவர் நம்ம பாரதியார். காசிக்கு போனாங்க, அங்க அந்த பூணூலை கலத்துனாங்க. அதுக்காக பாரதியார நாத்திகவாதின்னு சொல்ல முடியுமா? தெய்வம் நீ என்று உணர்னு சொன்னாங்க, அதுக்காக தெய்வமே இல்லைன்னு பாரதியார் சொல்லலையே. மடமையை தீ வச்சு கொளுத்துங்க, இறைவன் பேர்ல உள்ள மடமையை தான் தீ வச்சு கொளுத்த சொன்னாரே தவிர இறைவன் நம்பிக்கையை வந்து அவங்க தீ வச்சு கொளுத்த சொல்லலையே.
ஒரு நாளும் சொல்லல. இதே இது அவங்க பூணூலை கலத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போகும்போது அவங்க குடும்பத்துல யாருமே அவங்கள ஏத்துக்கல. அவங்க வீட்டுல அப்போ காசியில அந்தணர்கள் வேணும் பூஜைக்காக. இது உங்கள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த அந்தணர் அப்ப வரல. அந்த இடத்துல பாரதியார் தான் எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ, எனக்குள் இங்கு இருப்பான் அறிவாரோ அப்படின்னு பாடினாங்க. இப்ப சொல்லுங்க, பாரதியார் வந்து எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதின்னு. பாரதியார் அந்த இறைவனை பார்க்கிற பார்வையே வேற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு கருத்துகள் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். இறைவனை ஒரு சக நண்பனா பார்ப்பாங்க. அந்த காலத்துல ஆண்டாள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடினாங்க. வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என் எதிரேன்னு பாடினாங்க. அது இருபதாம் நூற்றாண்டுல ஒரு கவிஞர் பாடுறாரு. தன்னை கண்ணனா பாவிச்சு அந்த கண்ணனை கண்ணம்மாவா பாவிச்சு பாடினாங்க இல்லையா? காதலியாவும் அந்த கண்ணம்மாவா பாவிச்சாங்க. காற்று வெளியிடை கண்ணம்மா அப்படிங்கிற பாடலை பாடினதும் பாரதி தான். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மான்னு சொல்லி இறைவியா பாடினதும் பாரதி தான். அதே கண்ணனை தன்னுடைய சேவகனாக மாத்தினதும் பாரதி தான். எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என்றான் அப்படின்னு ஒரு பாடல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் இறை நம்பிக்கையினுடைய ஒரு உச்சகட்டம். அதாவது பாரதியார் இந்த செய்தி பலருக்கும் தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாரதியார் புதுவை போயிருக்கும் போது குப்புசாமி ஐயருடைய வீட்டுல வந்து அவங்க இருக்கிறாங்க. அப்போ அங்க ஆங்கிலேயர் ஆட்சி வந்து ஆதிக்கம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி அவரை வீடை காலி பண்ண சொல்லி எல்லாரும் சொல்றாங்க, வற்புறுத்துறாங்க. பாரதியாருக்கு இறை நம்பிக்கை அதிகம். அவருடைய அதீத இறை நம்பிக்கை தான் சென்னையில இருந்து அந்த நேரத்துல ஸ்ரீனிவாசாச்சாரியாரை வரவழைச்சதுன்னு சொல்லி செல்லம்மாள் பாரதி அகில இந்திய வானொலி நிலையத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு ஒரு உரையாடல், ஒரு நேர்காணல் இருக்கு, அதுல பதிவிட்டிருக்காங்க. அப்போ பாடின பாட்டு தான் எங்கிருந்தோ வந்தான் அப்படின்னு சொல்லி பாடின பாடல். இத பின்னணியா வச்சு ஒரு மனுஷன், ஒரு மகா புருஷன் கண்ணனை தன்னுடைய சேவகனாவே மாத்திட்டாரு. இதுல நான் இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். கண்ணனோட மட்டும் பாரதி நிக்கல. ஒரு பாடல் இருக்குதுங்க. அந்த பாடலை இப்ப போய் வீட்டுல போய் தயவுசெய்து எல்லாரும் பாருங்க. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கி விட்டேன்னு ஒரு பாடல் இருக்குது. யாருடைய பெண்மையா இருக்கும், யாருடைய பெண்மையா இருக்கும்? அடுத்தடுத்த வரிகளுக்குள்ள போனா ஆச்சரியப்படுவீங்க. பிள்ளை பிராயத்துல அவருக்கு திருமணமே ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? வெள்ளை மலரின் மேல் வீணையும் கையும் விரிந்த முகமலர். யாரா இருக்கும்?
கலைவாணி கண்டு என் வெள்ளை மனம் பறிகொடுத்தேன் அம்மான்னு சொல்றாரு பாருங்க, அங்க நிக்கிறாங்க. காதல் வயப்பட்ட அம்மா அப்படின்னு சொல்லும்போது தெய்வத்தை அவர் எப்படி வச்சிருக்கிறாங்க, அதோட நிறுத்தல. இந்த நிலையினிலே இன்ப பொழிலின் இடையினிலே ஒரு சுந்தரி வந்து நின்றாள். யாரா இருக்கும் அந்த சுந்தரி? ஆர்வமா இருந்து படிக்க. அவள் செந்திருவென்ற பெயர் சொன்னாள். திருமகளை சொல்றாங்க. வறுமையில நம்ம ஒரு சின்ன விஷயம், ஒரு நல்ல விஷயம் நடந்தா கடவுள்கிட்ட போய் சந்தோஷம் நீங்க தான் தந்தீங்கன்னு சொல்ல மாட்டோம். ஒரு வருத்தமான விஷயம் வந்தா ஏன் எனக்கு இப்படி பண்ணீங்கன்னு கேட்போம். ஆனா வறுமையிலே வாடின ஒரு மனுஷன் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்ன பிழைகள் கண்டோ அவள் என்னை புறக்கணி தேகிடுவாள். சின்னமும் பின்னமுமாய் மனம் சிந்தி நையமுட சிதைந்தேன் அம்மா அப்படின்னு பாடினாங்க. அவளுடைய வருத்தத்தை கூட ஒரு பாடலா பாடின அந்த மகா கவிஞர் அதோட அந்த மூன்று காதல்ல நிக்கல. பின்னோர் ராவினிலே கரும் பெண்மை அழகொன்று வந்தது கண் முன்பு. யாரா இருக்கும்? அன்னை வடிவமடா அவள் ஆதி பராசக்தி தேவியடான்னு சொல்லும் போது இதை முடிச்ச உடனே எல்லாரும் அந்த மணிமண்டபத்துல போய் அவருக்கு தலை வணங்குவோமா மாட்டோமா? இறக்கும் தருவாயில் கூட ஒரு மனிதன் கடவுளை நினைக்கின்றார். தசையினை தீச்சுடினும் சிவ சக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன். யாருக்குங்க வரும்? காற்றை இருக்கிற காற்றை வந்து நம்ம பைக்குள்ள அடைக்க முடியுமா? பாரதியினுடைய கண்ணன் பாட்டு, பாரதியினுடைய பாஞ்சாலி சபதம், பாரதியினுடைய ஆன்மீகம் பத்து நிமிடத்துக்குள்ள பேசணும்னு சொன்னா முடியாது. நேரத்தின் சுருக்கம், அந்த நேரத்தினுடைய அந்த இதை கருதி என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேங்கிற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.